அல்லாஹ் குரானில் இறக்கின ஒரு வாழ்க்கை முறையை நாம் வாழ்ந்தோம்னா உலகம் நம்மளை ஆச்சரியப்பட்டு பார்க்கும். அந்த வழிமுறைப்படி நம்ம வாழலை அப்படின்னா உலகம் நம்மளை கேவலமாக பார்க்கும். அதுதான் இன்றைக்கி பார்க்குது. இன்றைக்கி நாம் யாருடைய வாழ்க்கை முறையில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முறையில் வாழலை. இன்றைக்கி மேற்கத்திய உலகம் ஒரு வாழ்க்கை முறையை வடிவமைச்சு கொடுத்துருக்கு. அந்த வாழ்க்கை முறையின்படி தான் நம்ம வாழ்கிறோம். அந்த வாழ்க்கை முறை என்ன சொல்லுது? பணம் தான் எல்லாத்தை விட பெருசு. பணம் இருந்தால் எதையும் சாதிக்கலாம். உங்கள் மனித வாழ்வின் லட்சியமே பணம் ஈட்டுவது, பொருள் ஈட்டுவது, புகழை ஈட்டுவது. மனித இந்த உலக வாழ்க்கை மட்டும்தான் வாழ்க்கை. அப்போது எல்லா முயற்சியும் இந்த உலக வாழ்க்கையை சுற்றியே தான் நம்மளது இருக்கணும். அப்போ படிக்கிறான், இருபது வருஷம் படிக்கிறான், என்ன கற்றுக்கிறான்? காசு சம்பாதிக்க கற்றுக்கிறான். தொழிலுக்கு போகிறான், என்ன கற்றுக்கிறான்? காசு சம்பாதிக்க கற்றுக்கிறான். வீட்டில் அம்மா அப்பா என்ன சொல்லித்தராங்க? காசு சம்பாதிக்கிறது எப்படி சொல்லித்தராங்க. புரியுதா? சொந்தக்காரங்க வந்து என்ன கணக்கு பார்க்குறாங்க? என்னென்ன காசு வச்சுருக்கீங்க, எங்கே எத்தனை இடத்துல இடம் வாங்கி போட்டிருக்கீங்க, எவ்வளோ நகை வச்சுருக்கீங்க. அப்போது ரெண்டு சொந்தக்காரங்க சேர்ந்தாலும் எதை பற்றி பேசுகிறாங்க? காசு பற்றி பேசுகிறாங்க. அப்போது காசு வச்சிருக்கிறவனை என்ன சொல்கிறாங்க? வெற்றி பெற்ற மனிதர்கள். பில்கேட்ஸ் எப்படி ஜெயித்தார், வாரன் பஃபட் எப்படி ஜெயித்தார், ஸ்டீவ் ஜாப்ஸ் எப்படி ஜெயித்தார். நீ புத்தக கண்காட்சி போட்டாங்களே, அதிகமாக விற்கிற புக்கு இதுதான் விற்கும். புரியுதா? இவங்கெல்லாம் வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்கள். அபூ ஹுரைராவும் அபூதர் அல் கிஃபாரியும் வாழ்க்கையில் தோல்வி பெற்றவர்கள். பிலால் இப்னு ரபாஹா வாழ்க்கையில் தோல்வி பெற்றவர்கள். செத்து பாருங்க தெரியும் யார் வாழ்க்கையில் தோல்வி அடைந்தவர்கள், யார் வாழ்க்கையில் வெற்றி அடைந்தவர்கள். அப்போ இந்த உலகம் இதுதான் பாடமாக நடத்துது. அல்லாஹ் குரானில் இறக்கின ஒரு வாழ்க்கை முறையை நாம் வாழ்ந்தோம்னா உலகம் நம்மளை ஆச்சரியப்பட்டு பார்க்கும். அந்த வழிமுறைப்படி நம்ம வாழலை அப்படின்னா உலகம் நம்மளை